இராமநாதபுரம் நகர் பகுதியில் பாஜக கூட்டணி சுயேட்சை வேட்பாளர் ஓ.பன்னீர்செல்வம் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற சில நாட்களே உள்ள நிலையில் இராமநாதபுரம் நகர் பகுதிகளான சின்னக்கடை, கேணிக்கரை, அரண்மனை பகுதிகளில் நேற்று மாலை முதல் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடும் பாஜக கூட்டணி சுயேட்சை வேட்பாளர் முன்னாள் முதல்வர் பன்னீர்செல்வம் பலாப்பழ சின்னத்துக்கு வாக்குகளை கேட்டு பரப்புரை செய்தார். அப்போது அவர் பொதுமக்களிடம் தெரிவிக்கையில், உலக நாடுகளில் உள்ள தலைவர்களில் மிகச்சிறந்த நிர்வாகியும் திறமையும் உள்ளவர் நமது பிரதமர் நரேந்திர மோடி. எனவே அவரது தலைமையிலான பாஜக கூட்டணியில் இராமநாதபுரம் மாவட்டத்தில் அவர் நிற்க வேண்டிய தொகுதியில் நான் போட்டியிடுகின்றேன். எனக்கு பலாப்பழ சின்னத்தில் வாக்களித்து அமோக வெற்றி பெற வைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். மேலும் ராமநாதபுரத்துக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் பாரதிய ஜனதா கட்சி தலைமையிலான பிரதமர் நரேந்திர மோடியின் மூலம் செய்து கொடுப்பேன் என்றார். இதில் பாஜக மாவட்ட தலைவர் தரணி முருகேசன், அமமுக மாவட்ட செயலாளர் ஜி முனியசாமி மற்றும் நிர்வாகிகள் உடன் இருந்தனர்.
நிர்வாக திறமையினால் இந்தியாவை மிக மிக உச்ச நிலையில் கொண்டு போய் நிலைநிறுத்தியிருக்கின்றார்கள். வெளிநாடுகளில், அயல் நாடுகளில் இருக்கின்ற இருநூறு வளர்ந்த நாடுகள் ஒரு மாநாடு கூட்டினார்கள். அந்த மாநாட்டில் இந்தியாவிலே தலை சிறந்த நிர்வாகி திரு நரேந்திர மோடி, தேசிய அளவில் மாண்புமிகு பாரத பிரதமர் அமைத்திருக்கின்ற அந்த கூட்டணியின் உடைய வெற்றி வேட்பாளராக என்னையும் தேசிய அளவில் அமைக்கப்பட்டிருக்கிற கூட்டணியில் அங்க வகிக்கின்ற கட்சிகள் அங்கீகாரம் பெற்ற கட்சிகள், பதிவு பெற்ற கட்சிகள். ஆனால் அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்களை உரிமை காக்கின்ற இயக்கமாக இருக்கின்ற நான் என்னையும் தேசிய ஜனநாயக கூட்டணி கூட்டணியை இணைத்துக் கொண்டு, அதுவும் ராம்நாத் இந்த புண்ணிய பூமியில் சின்னத்தை இரண்டு வேட்பாளர்கள், அதற்கு மேற்பட்ட வேட்பாளர்கள் கேட்டால் குலுக்கு சீட்டு போட்டுதான் கொடுப்பார்கள். ஆக பெரியவர்களே, சின்னம் ஒதுக்கின்ற நாள் வந்தது, நேரம் வந்தது, குலுக்கு சீட்டு நடைபெறுகின்ற அந்த நேரம் வந்தது. பெரியவர்களே, தாய்மார்களே, உங்களுடைய ஆசீர்வாதத்தால், வாழ்த்துக்களால் நீங்கள் சுயேட்சை வேட்பாளராக நான் போட்டியிடுகின்ற காரணத்தினால் சுயேட்சை சின்னங்களில் ஏதாவது மூன்று சின்னங்கள் நான் குறிப்பிட வேண்டும்.
ஐயா அவர்கள் இருகரம் கூப்பி சிரம் தாழ்த்தி பலாப்பழ சின்னத்தில் வாக்குகளை சேகரிக்க வந்து கொண்டிருக்கின்றார். அன்புக்குரியவர்களே.
என்று சொல்லி.